Hi, hello, I am Sivakumar, Yogi Dasar Sivakumar. எல்லாமல்ல எம்பெருமான் கலியுகத்திலே கண்கண்ட தெய்வம், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணை மழையிலே நனைந்திருக்கக்கூடிய எமது அன்பான பக்த பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாளைக்கு சிறப்பு வாய்ந்த வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி என்பது பகவான் நமக்கு அருளிய சிறப்பு வாய்ந்த ஒரு தினம். இதை பயன்படுத்த தவறிவிட்டால் இனி என்றைக்கோ என்பது நமக்கு தெரியாது. நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலிலே சரக்கல் விளையிலே தொடர்ந்து மார்கழி மகா உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல பக்தர்கள் கலந்து கொண்டு அருள் பெற்று வருகிறார்கள். நாளைய தினம் இந்த வைகுண்ட ஏகாதசியிலே கலந்து கொள்ளாதவர்களும் அனைத்து பக்த பெருமக்களும் நிச்சயமாக கண்டிப்பாக கலந்து கொண்டு பகவானுடைய கிருபையை பெற வேண்டும் என்பதே அடியனுடைய ஆசை. நாளைய தினம் என்ன சிறப்பு என்றால், நாளை இந்த கலியுகத்திலே அவதரித்த ராம கிருஷ்ண ஈஸ்வர அவதாரமான பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய திருவிக்கிரகத்திற்கு மட்டுமல்லாமல் சிறப்பு வாய்ந்த அடியனுடைய இல்லத்தில், இந்த யோகிதாசர் சிவகுமார் அவருடைய அடியனுடைய இல்லத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த பெருமாள் விக்கிரகம் இருக்கிறது. அந்த விக்கிரகத்திற்கும் நாளை சிறப்பு வாய்ந்த அபிஷேகமும் ஆராதனைகளும் உண்டு. பக்தர்களாகிய நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய மனதை தூய்மைப்படுத்தி இங்கே வந்து பகவானுடைய அருளை பெற வேண்டியது மட்டும்தான். கூடவே சிறப்பு வாய்ந்த துளசி இருந்தால் எல்லோரும் கொண்டு வாருங்கள். நாளை துளசியிலே சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசியிலே எல்லோரும் உபவாசம் இருப்பது சிறப்பு. ஆனாலும் நாளை காலை நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலிலே வழக்கம் போல பகவானுடைய அருட்பிரசாதம், சிறப்பு வாய்ந்த அருட்பிரசாதம் வழங்கப்படும். அதை உண்டு மகிழ்ந்து இறை அருளை பெற்று அதற்கு பிறகு நீங்கள் உபவாசத்தை தொடரலாம், ஒரு குறையும் இல்லை. நாளைய தினம் எல்லோரும் உங்களுடைய குழந்தைகள், குடும்பத்தார், சுற்றத்தார், நண்பர்கள் அனைவரும் மறவாமல் நாளை காலை அதிகாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ளாக இந்த சரக்கல் விளை யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலிலே வந்து பகவானுடைய திருவடிகளுக்கு முன்பாக அமர்ந்திருப்பது கட்டாயம். இந்த வாய்ப்பை யாரும் நழுவ விடாதீர்கள். இப்பிறப்பில் இல்லை என்றால், இந்த ஆண்டில் இல்லை என்றால் இனி எப்போது என்பது நமக்கு தெரியாது. ஆகவே எல்லோரும் உங்கள் குழந்தைகள், குடும்பத்தாரோடு கட்டாயம் வந்து நாளைய தினம் இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய மகத்துவத்தை உணர்ந்து அவருடைய திரு அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும், சிறப்பு வாய்ந்து வாழ வேண்டும். Bhagavan blesses. Have a blessed day. Yogi Ramsuratkumar.